பணப்பெட்டியை யார் எடுத்தால் என்ன? புல்லட் பைக்குடன் ஐம்பது லட்சத்தை தட்டி தூக்கிய முத்துக்குமரன். இணையத்தை திறந்தாலே bigg boss Tamil season eight குறித்த தகவல்கள் தான் கணக்கில் கொட்டுகின்றன. அதிலும் டைட்டிலை தட்டி தூக்கியதாக கூறப்படும் முத்துக்குமரனுக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. வழக்கமாக ஒரு சீசன் முடியும் போது போட்டியாளர்கள் தான் பாண்டவர் பூமி படத்தை போல எமோஷனலாக கொண்டு செல்வார்கள். ஆனால் இந்த சீசனில் பிக் பாஸே எமோஷனல் ஆகி விட்டார். அந்த அளவுக்கு இந்த சீசன் சிறப்பான சீசனாக மாறியுள்ளது. இந்நிலையில் இந்த சீசனின் டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் கோப்பையோடு பரிசு தொகை மற்றும் சம்பளம் என மொத்தம் எவ்வளவு வீட்டிற்கு எடுத்து செல்ல போகின்றார் என்பது குறித்து இந்த தொகுப்பில் காணலாம். நேரடி போட்டியாளர்கள், வைல்ட் கார்டு என்ட்ரி மூலம் போட்டியில் கலந்து கொண்டவர்கள் என இந்த சீசனில் மொத்தம் இருபத்தி நான்கு போட்டியாளர்கள் களமிறக்கப்பட்டார்கள். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கிய இந்த எட்டாவது சீசனை முதன் முதலாக தொகுத்து வழங்க கமிட்டானார் விஜய் சேதுபதி. முதல் சில வாரங்களில் ஆட்டம் சுமாராக இருக்க வைல்ட் கார்டு போட்டியாளர்கள் உள்ளே சென்ற பின்னர் வேறு லெவலில் சூடு பிடித்தது. ஆட்டம் இறுதி வாரத்தை நெருங்க நெருங்க ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. மேலும் சில போட்டியாளர்கள் வெளியேறும் போது ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்து எமோஷனல் ஆகி விட்டார்கள். அதிலும் குறிப்பாக மஞ்சரி, தீபக் வெளியேறும் போது மிகவும் வருத்தப்பட்டார்கள். மேலும் யாக்லின் பணப்பட்டி டாஸ்கில் தோல்வியை தழுவி வெளியேற போது அதிர்ச்சி அடைந்த ரசிகர்கள் ஏராளம். பதினைந்து வாரங்களும் மக்களால் தொடர்ந்து போட்டியில் விளையாட வைக்கப்பட்ட போட்டியாளர் யாக்லின் அவர் வெளியேறியதால் மன உளைச்சலால் மருத்துவமனையில் ஒரு ரசிகை அட்மிட் ஆகி சிகிச்சை பெற்றார் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். இந்த சீசனில் தான் பணப்பட்டி டாஸ்கில் வித்தியாசமான முறை கையாளப்பட்டது. அதாவது வீட்டிற்கு வெளியே உள்ள பணப்பட்டியை குறிப்பிட்ட நேரத்திற்குள் எடுக்கும் போட்டியாளர்கள் தொடர்ந்து போட்டியில் நீடிக்கலாம் என்பதுதான் அந்த விதி. அதன்படி முத்துக்குமரன் ரூபாய் ஐம்பதாயிரம், ரயன் ரூபாய் இரண்டு லட்சம், பவித்ரா ரூபாய் இரண்டு லட்சம், விஷால் ரூபாய் ஐந்து லட்சம் என மொத்தம் ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயை போட்டியாளர்கள் ஏற்கனவே எடுத்துவிட்டனர். இதனால் டைட்டில் வின்னர் முத்துக்குமரனுக்கு மீதமுள்ள பரிசு தொகை ரூபாய் நாற்பது லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கான காசோலை வழங்கப்பட உள்ளது. மேலும் ஏற்கனவே முத்துக்குமரன் ரூபாய் ஐம்பதாயிரத்தை பணப்பட்டி டாஸ்கின் மூலம் எடுத்துள்ளார். இதனையும் சேர்த்தால் அவரது மொத்த பரிசு தொகை ரூபாய் நாற்பத்தி ஒரு லட்சங்கள் ஆகும். இது இல்லாமல் முத்துக்குமரனுக்கு பிக் பாஸில் ஒரு நாள் சம்பளம் ரூபாய் பத்தாயிரங்கள். இதன் மூலம் மொத்தம் நூற்றி ஆறு நாளுக்கு அவரது சம்பளம் பத்து லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய். இதனையும் சேர்த்தால் bigg boss டைட்டில் கோப்பையுடன் ரூபாய் ஐம்பத்தி ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் பணத்துடன் வீட்டுக்கு செல்ல உள்ளார் முத்துக்குமரன். மேலும் ஏற்கனவே நடைபெற்ற ஏ டுவெண்ட்டி த்ரீ ராமி டாஸ்கில் இவர் ராயல் என்ஃபீல்ட் பைக்கினை வென்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. டைட்டில், பரிசு தொகை, ராயல் என்ஃபீல்ட் பைக் என்ற முத்துக்குமரனுக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் அவசரப்பட்ட முத்துக்குமரன் அசால்ட் காட்டிய விஜே விஷால் இத்தனை லட்சம் பணப்பட்டியை தூக்கிட்டாரு.
இந்த முறை bigg boss நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் இருந்தே ஏகப்பட்ட புதுமையான விஷயங்களுடனும் அதிகப்படியான டாஸ்குகளுடனும் அரங்கேறி ரசிகர்களை கவர்ந்தது. போட்டியாளர்கள் ஒவ்வொருவரும் மிக்சர் திங்காமல் விளையாட முதல் நாளிலிருந்தே ஆரம்பித்தனர். இருபத்தி நான்கு மணி நேர எவிக்ஷன் என சாச்சனாவை வெளியேற்றி பின்னர் மீண்டும் வைல்ட் கார்டு என்ட்ரியாக அதே வாரத்திற்குள் வீட்டுக்குள் அழைத்து வந்ததும் அதே போலத்தான் பணப்பட்டி டாஸ்கிலும் கோல்மால் நடக்க போகிறது என நினைத்த ரசிகர்களுக்கு இந்த டாஸ்க் செம்ம ட்விஸ்டாகவும் சீட் எட்ஜ் த்ரில்லராகவும் அமைந்தது. bigg boss season eight இந்த வாரத்துடன் நிறைவடைய உள்ள நிலையில் மீண்டும் ரசிகர்கள் அந்த நிகழ்ச்சியை பார்க்க அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். லாஸ்லியா, மாகாபா ஆனந்த் என ஏகப்பட்ட பிரபலங்களும் உள்ளே வர ரசிகர்கள் குஷியாகி விட்டனர். இன்றைய தினம் bigg boss season eighteen title winner யார் என்பதை பார்க்க ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமாக உள்ளனர். கடைசி நேரத்தில் ஜாக்லின் எவிக்ட் ஆனதும் பலரையும் ஷாக் ஆக்கியுள்ளது. பெண் போட்டியாளர்களில் சீன் காட்டி கொண்டிருந்த சௌந்தர்யா பணப்பட்டி டாஸ்கில் தோல்வியை தழுவினார். ஜாக்லினும் தோற்று வீட்டை விட்டே வெளியேறிவிட்டார். ஆனால் பெண் போட்டியாளரான பவித்ரா ரயான் அளவுக்கு வெறித்தனம் காட்டி இரண்டு லட்சம் ரூபாய் பணப்பட்டியை பெற்றது ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இந்த பொங்கல் பண்டிகை விஷால் என பெயர் வைத்தவர்களுக்கு எல்லாம் ஜாக்பாட் தான் போல. தியேட்டரில் விஷால் பல வருடங்கள் முன்னதாக நடித்த மதகஜ ராஜா தாறுமாறாக வசூல் வேட்டை நடத்தி வருகிறது. இந்நிலையில் விஜய் டிவியில் bigg boss வீட்டில் இருக்கும் விஜே விஷால் ஐந்து லட்சம் பணப்பட்டியை எடுத்துக்கொண்டு சௌந்தர்யா கத்த கத்த உற்சாகம் அடைந்து ஓடி வந்து உள்ளே நுழைந்து கெத்து காட்டி விட்டார். அதிக பணத்தை அள்ளிய விஜே விஷால் பணப்பட்டி டாஸ்கில் தோற்ற சௌந்தர்யா, செம்ம டஃப் தரும் பவித்ரா, ரயான் மற்றும் முதல் ஆளாக போட்டியில் கலந்து கொண்ட முத்துக்குமரன் என இந்த ஐந்து பேரில் யாருக்கு டைட்டில் கிடைக்கும் என்பது இன்று தெரிந்துவிடும். முத்துக்குமரன், விஷால் மற்றும் சௌந்தர்யா ஓட்டிங்கில் முன்னிலையாக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் bigg boss season eighteen இறுதி நாள் இன்றாகும். யார் வின்னர் யார் ரன்னர் அப் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற தகவல்களுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் கஜிதா.